அந்த FIR complaint ஆன உடனே 5 மணி நேரத்துக்குள்ள சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குண்டான நடவடிக்கை காவல்துறை துரிதமாக எடுத்திருக்கிறாங்க. இது போன்ற சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாது. இதுக்கு இன்ஃபேக்ட் வந்து என்ன சொல்லியிருக்காரு உயர்கல்வித்துறை அமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி உயர்கல்வி நிறுவனங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்படும், இது போன்ற சம்பவங்கள் இனி எதிர்காலத்தில் நடக்காத மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. காவல்துறையும் பொறுத்த வரைக்கும் இந்த சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளியை 5 மணி நேரத்திற்குள்ள கைது பண்ணியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. கடந்த காலங்களில் பொறுத்த வரைக்கும் இப்போ எதிர்கட்சிகள் சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ இது போன்ற சம்பவங்கள் கடந்த காலம் அவங்க ஆட்சியில் நடக்கும்போது அந்த சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கே ஒரு மாதம் மேலே ஆச்சு. அதுவும் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் நீங்கள் அது எதிர்கட்சிகள் வந்து இது பெரிய பிரச்சனையானதுக்கு அப்புறம் தான் அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த ஆட்சியில பொறுத்த வரைக்கும் தவறுகள் நடக்கும்போது சம்பந்தப்பட்ட நபர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதனால நீங்க வந்து இந்த சம்பந்தம் பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடாத சம்பவம் தான் அது நடக்கக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு குற்றம். இது போன்ற விஷயங்கள் வந்து எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது. அதுக்கு அரசாங்கமும் சரி காவல்துறை கூட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல முடியும்.
முதல் தகவல் அறிக்கை வந்து வெளியிடப்பட்டது வந்து காவல்துறை மேல அதிருப்தியை.
இல்லை, அதை அதாவது இந்த FIR league ஆனது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ தான் சொல்றாங்க. வேண்டுமென்றே காவல்துறை ஒரு அதிகாரியோ யாரோ வந்து அந்த FIR வந்து லீக் அவுட் பண்ணல. அது வந்து நீங்க இணையத்திலிருந்து அவங்க யாரோ ஒருத்தர் டவுன்லோட் பண்ணி பொது யாருன்னு அது விசாரணை நடந்துட்டு இருக்கு, யாரோ ஒரு நபர் அதை டவுன்லோட் பண்ணி அது PDF ஃபைலை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த FIR பொறுத்த வரைக்கும் இதை வெளியிட்டது வந்து காவல்துறையோ வேற யாரோ எந்த அதிகாரியும் கிடையாதுங்கிறது திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாங்க. சாதா லீக் அவுட் பண்ண யார் அந்த நபர் மேலே நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு அதையும் காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க.
பாஜக மாநில தலைவர் annaamalai வந்து சாட்டையால் அடிச்சுக்கிட்டு வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு இந்த விவகாரத்துல. அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது சகோதரர் annaamalai பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அதாவது அதிமுகவுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடிக்கும் அவருக்கு ஒரு போட்டி. அதாவது திமுகவுக்கு மேல குற்றச்சாட்டு வைக்கிறத நீ பெருசா நான் பெருசாங்கிற ஒரு போட்டி இருக்கு ரெண்டு பேருக்கு மத்தியில. அதனால நீங்க சொல்ற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் தவறான சில குற்றச்சாட்டுகள், தவறான சில இதெல்லாம் அவர் தொடர்ந்து வச்சிட்டு இருக்கிறாரு. இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஏற்கனவே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கலன்னு நீங்க சொல்லலாம். அவர் 5 மணி நேரத்திற்குள்ள சம்பந்தப்பட்ட நபர் குற்றவாளியை கண்டுபிடிச்சு அவர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? குற்றமே நடக்கக்கூடாதுன்னா நீங்க வளர்ந்த நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள்லேயே பார்த்தீங்கன்னா, ஐரோப்பா போன்ற நாடுகள், ஐரோப்பா இருக்கிற நாடுகளிலே பொறுத்த வரைக்கும் குற்றங்கள் நடக்கதான் செய்யுது. வளர்ந்த நாடுகள் நடக்கும்போது நம்ம வளர்ற நாடுல இது போன்ற சம்பவம் நடக்கதான் செய்யுது. ஆனால் அந்த நடக்கிற சம்பவங்கள் அந்த குற்றவாளிகளை கைது பண்றாங்க, கைது நடவடிக்கை இருக்கு. அதுக்குண்டான இது போன்ற தவறுகள் மேற்கொண்டு நடக்கக்கூடாதுங்கிறத அந்த நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது திரும்பி திரும்பி அதை வந்து அவர் இது இஷ்யூ ஆக்குறது வந்து இது ஒரு எதிர்கட்சியாக அவர் செயல்படுறதுக்குண்டான ஒரு முயற்சியை நான் பார்க்குறேன்.
ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இடையே ஒரு பெரிய ஒரு வார்த்தை போர் நடந்திருக்கு. அது உறவினருக்கு வந்து பதவி கொடுக்க கூடாதுன்ற மாதிரி பேசியிருக்காரு.
அது எப்படி பாருங்க?
அது எனக்கு தகவல் இப்போதான் இன்னைக்கு மாலையில வந்தது. ஒரு இயக்கத்துக்குள்ள அந்த இயக்கத்துக்குள்ள இருக்கிற தலைவர்கள், இரு தலைவர்கள், அவர் தந்தை மகனாக இருந்தாலும் சரி, அது கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அந்த கட்சியோடைய பிரச்சனை. இதுல வந்து நான் ஒரு மதிமுக இன்னொரு கட்சியில் நான் சொல்ல முடியாது, சொல்றது ஆரோக்கியமானதும் கிடையாது.
திருச்சி மாவட்டத்தில் இப்போ திருச்சி பாராளுமன்ற தொகுதியில வந்து 3 பாலங்கள் பணி நடந்துகிட்டு இருக்கு. கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கு. அது மாற்று வழி எதுவும் இருக்கா? மேற்கொண்டு ராமகிருஷ்ணா பாலமும் பணி நடக்கிறதுக்கான ஒப்பந்தம் வந்து அப்ரூவ் ஆயிருக்கு.
அதுக்குண்டான முயற்சிகள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது அந்த பணிகளை துரிதமாக முடிக்கணும்னு சொல்லி சமீபத்தில் அதிகாரிகளுக்கு கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து சமீபத்தில் மழை கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதம் மழையினால கொஞ்சம் இது அந்த அந்த அதுக்குண்டான பணிகள் கொஞ்சம் தாமதமாக இருக்கு. இருந்த போதிலும் அமைச்சர் அண்ணன் கே நேரு பொறுத்த வரைக்கும் இந்த பணிகள் துரிதமாக முடிக்கணும், இதனால போக்குவரத்து இடைஞ்சலுக்கு ஆகக்கூடாதுங்கிற முயற்சியில் கடுமையாக இருக்கிறாரு. கண்டிப்பாக நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்குறேன்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.